Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, கண்டிப்பாக வீடியோ ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நான் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இந்த மாதத்துக்கு தேவையான மசாலா ஜாமான்லாம் டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்தாச்சு. எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன், என்னெல்லாம் வாங்கியிருக்கேன், எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத டீட்டெயில் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நான் இந்த தடவை நான் எப்போது போகிற டிமார்ட்டு கிடையாது. நான் நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தெரியும், நம்ம இருக்கிறது வந்து மும்பையில். நான் எப்போது வித்யா விகார் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற டிமார்ட் போவேன். இந்த டிமார்ட் வந்து செம்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கிற டிமார்ட். சரியாங்க, மும்பையிலேருந்து யாராவது ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. வித்யா விகார், செம்பூர் அந்த ரெண்டுக்கும் உள்ள கம்பேரிசனும் நான் பார்த்தேன். ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா சில ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட இருக்குது. மற்றபடி பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் ஒன்றும் இல்லை. அங்கே இருக்க மாதிரி தான் இங்கேயும் இருந்துச்சு. இல்லைன்னு சொல்லாமல் செம்பூர் டிமார்ட் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க. சரி, நம்ம வளவளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் ரின் மேட்டிக் பார்க்குறேங்க. நான் மேக்ஸிமம் டிமார்ட்டை செலக்ட் பண்ணுறதுக்கு காரணமே இதுதாங்க. இதிலே சொலையாக நூறுரூவா நமக்கு மிச்சமாகும் பார்த்துக்கோங்க. இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து இரநூத்தி எழுபத்தோரு ரூபாங்க. ஆனால் டி நமக்கு வந்து நூற்றி தொண்ணூத்தோரு ரூபான்னு தான் நம்ம வாங்கியிருக்கோம். அப்படியே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறுரூவா கிட்ட நமக்கு மிச்சமாகவும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்தா இருக்குது பாருங்கள், நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா. ரின்மேட்டிக் டாப் லோடு வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபா. அப்போ எவ்வளோ பைசா டிஃப்ரென்ஸ் வருதுன்ட்டு நீங்களே பாருங்கங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தாங்க நம்ம அண்ணாச்சி கடையில் வாங்கினோம்னா அப்படி ஒரு லிட்டர் இதே வந்து நூற்றி ஐம்பது நூற்றி அறுபதுன்னு சொல்லி விற்கிறாங்க பார்த்துக்கோங்க பாட்டிலில். ஸோ அதனால தான் அந்த டிமார்ட்டை செலக்ட் பண்ணுறேன். அப்புறம் ஹென்கோ வந்து தொண்ணூற்றொம்பது ரூபா தாங்க. நூறுரூவாக்குள்ளேருந்து ஒரு ரூபா கம்மி பண்ணி போட்டிருந்தாங்க. உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து ஒரு ரூபா கம்மி தாங்க, நல்லா தெரியும். அப்புறம் அந்த மிச்சர் பாக்கெட்டு இதுவும் தொண்ணூற்றொம்பது ரூபா தான். இது அங்கேயும் அதே விலை தாங்க. நூறு சாரி இங்கே வந்து நூற்றி ஒரு ரூபா, நம்மளோட பழைய டிமார்ட்டில் தான் தொண்ணூற்றோரு ரூபா. அப்புறம் பாஸ்மதி அரிசி, இதுவும் நல்ல லாபம். பாஸ்மதி அரிசி வந்து இங்கே வந்து ஒரு கிலோ வந்து நூறுரூவா நூற்றி பத்து ரூபான்னு சொல்லி கொடுக்குறாங்க. நமக்கு வந்து டிமார்ட்டில் வந்து எழுபத்தாறு ரூபா தாங்க கிலோ போட்டிருந்தாங்க. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் சொன்னேன் ஆ சாரி எழுபத்தி ஏழு ரூபா. நம்ம வந்து இப்போ ரெண்டு கிலோ எடுத்திருக்கிறதுனால நூற்றி அறுபத்தொம்போது ரூபாய்க்கு போட்டிருக்கோம். அப்புறம் சீனி வந்து கிலோ நாற்பத்தி மூணு ரூபா போட்டிருந்தாங்க. சீனி வந்து எதுக்காவது நாட்டு சர்க்கரை காலி ஆயிடுச்சுன்னா யூஸ் பண்ணேன். சில நேரம் நாட்டு சர்க்கரை வந்து எவ்வளோ போட்டாலும் இனிக்கவே மாட்டேங்குது. என்ன இருந்தாலும் அதனால் பாதி சீனி வாங்குறேன். பிள்ளைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து இதில் கிடைக்க மாட்டேங்குது. அப்புறம் சன்னா இது வந்து அவங்க யாரோ எடுத்து அப்படியே போட்டிருந்தாங்க. சரி பில்லெல்லாம் அடித்து போட்டிருக்கேன், லைனில் நின்று பேக் பண்ணுறதுக்குள்ள அப்படியே தூக்கி போட்டு கொண்டு வந்தாச்சு. இது வந்து எவ்வளோ இருக்குது பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு இருக்குது. சன்னா வந்து கிலோ நூற்றி முப்பத்தோரு ரூபா போட்டிருந்தாங்க. அப்புறம் இங்கே இது சோளம் வந்து ஒரு அரை கிலோ எடுத்தால் போதும்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் நம்ம வந்து ஒரு குத்து மதிப்பாக தானே எடுக்கும், ஒரு முக்கால் கிலோ கிட்ட வந்துச்சு. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு ரூபா போட்டிருக்காங்க.
சோளம் நாற்பத்தாறு ரூபாய்க்கு நம்ம வந்து கிட்டத்தட்ட அறநூறு கிராம் எடுத்துருக்கனால முப்பது ரூபா சம்திங் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த வெள்ளை பட்டாணி, இது இதை வந்து கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு அவிச்சு கொடுங்கங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மணம் மணம் அப்படி ஒரு மணமாக இருக்குது இந்த பட்டாணி. இது வந்து நாற்பத்தேழு ரூபாங்க கிலோ. சாரி அறுபது ரூபா கிலோ, நம்ம நாற்பத்தேழு ரூபாய்க்கு எடுத்திருக்கோம். இது எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இதில் வச்சு இதில் வச்சு நான் ஏற்கனவே ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருப்பேன். இதை வச்சு ஒரு குருமா சப்பாத்திக்கு ஒரு தொ தொட்டுக்கடை பண்ண மாதிரி. அது யாராவது பார்க்குறேன், நான் முடிஞ்சால் லக்கியில் லிங்க் கொடுக்குறேன். இப்படி தான் சொல்கிறேன், நிறைய வீடியோவில் லிங்க்கு கொடுக்கறது கிடையாது. அப்புறம் சோப்பு, அரை டஜன் சோப்பு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா எம்ஆர்பிங்க. ஆனால் நம்ம வந்து நூற்றி நாற்பத்தி ஒரு ரூபா ப சாரி நூற்றி பதினாலு ரூபான்னு வாங்கிடுவேன். எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு நீங்களே பாருங்கங்க. சாரி எங்கே இருக்குது? நூற்றி பதினாலு ரூபா. ரின் பிக் பார்னு six into two two fifty போட்டிருக்கு பாருங்கள். ரின் பிக் பார் வந்து நூற்றி பதினாலு ரூபா. எவ்வளோ டிஃப்ரென்ஸ்னு பாருங்கள், நல்ல ஒரு டிஃப்ரென்ஸு. அதுக்கப்புறம் இந்த சோப்பு வந்து எனக்கு கரெக்டாக ஒரு மாதம் வந்துருந்துங்க. ஒரு அரை டஜன் சோப்பு வந்து எனக்கு கரெக்டாக ஒரு மாதம் வருது. உங்கள் எல்லாருக்கும் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சோப்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. சரி, நம்ம அடுத்தடுத்து இதில் இருக்கிறத பார்ப்போம். அதுக்கப்புறம் மற்ற ஐட்டங்களை காட்டுறேன். வத்தல் வந்து இரநூறு கிராம். இது வந்து எவ்வளோ போட்டிருக்கு? நாற்பத்தெட்டு ரூபாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஊர்லேருந்து நமக்கு திருச்சி கொடுத்து விட எப்போ மழை பெய்யுது எப்போ வெயில் அடிக்குன்னு தெரியலையா. இங்கே வந்து இந்த பாருங்கள், இப்படி தூள் தூளாக தான் திரிச்சு கொடுப்பாங்க. நம்ம ஊரில் வந்து வத்தல் பொடி வந்து அப்படி குங்குமமாக இருக்கும்ல, இங்கே வந்து அந்த அளவுக்கு இருக்காதுங்க. ஒரு மாதிரி இந்த தூள் தூளாக தான் இருக்கும், உங்களுக்கே தெரியும் பார்க்கல. அதனால நான் மொத்தமாக திரிக்க மாட்டேன். சரி என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போவையில் இப்படியே முழுசாக வாங்கிட்டு வர்றது. இந்த பாக்கெட் நூறு நூறு கிராம் எடுத்துகிட்டு வர்றது தான். கடுகு இது பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூணு ரூபா தான். ரெண்டு பாக்கெட்டு சேர்ந்து இருபத்தி மூணு ரூபா போட்டிருந்தாங்க. சீரகம் வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய் முப்பத்தி மூணு ரூபாய் போட்டிருந்தாங்கங்க. எம்ஆர்பி விலைலாம் கிடையாது, முப்பத்தி மூணு ரூபா சம்திங் தான் வந்துச்சு. இது வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. வேறு எண்ணெய் வந்து ஆப்ஷனில் இதோட கூட தான் இருந்தது. ஃபார்ச்சூன் அது இதுன்னு சொல்லி கூட தான் இருந்துச்சு. தனியா பவுடர், தனியா வந்து இருபத்தெட்டு ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் அதை வந்து இருபது ரூபாயோ என்னமோ தான் போட்டிருந்துச்சு. அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், இப்போ அப்பளம், இந்த அப்பளம் நம்மளோட தமிழ் அப்பளம்னு சொல்லி இது தாங்க கிடைக்கும். இது வந்து நல்லா ருசியாகவும் இருக்கும். அப்பு அப்பளம் நல்லாயிருக்கும். அப்புறம் ஏலாச்சி சாரி ஏலக்காய், இது வந்து இருபது ரூபா பேக்கெட்டுங்க. நல்லா இருந்துச்சு எனக்கு. இதில் வந்து எம்ஆர்பி விலைலாம் கிடையாது, இருபது ரூபா இருபத்தி ரெண்டு ரூபா தான் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வெந்தயம் இது பதினோரு ரூபா தான், நல்லா தெரியும். அதுக்கப்புறம் ம மஞ்சள் வந்து நம்ம வீட்லேயே விரலி மஞ்சள் திரித்து வச்சுருக்கோம். எனக்கு அதை வந்து சுத்தமாக மறந்துட்டு பார்த்துக்கோங்க.
ஏன்னா நம்ம வந்து இந்த ஹெர்பல் பாத் பவுடர் ரெடி பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா, அப்போ வந்து அதுக்கு ஒரு மெஷின் செக் பண்ண போவேல அந்த மஞ்சளை வாங்கிட்டு போய் திரித்து பார்த்துட்டு வந்தேன். அதனால் அந்த மஞ்சள் பொடி என்கிட்ட இருக்குது. பின்னையும் மறந்தால பேக்கெட்டு மஞ்சளை தூக்கியாச்சு. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு மஞ்சள் பொடி. அதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த மாதம் வந்து நான் மசாலா ஜாமான் வந்து ஆல்ரெடி பாதி கொஞ்சம் பக்கத்தில் வாங்கிக்கிட்டேங்க. அதனால் ரொம்ப எனக்கு தேவைப்படலை, கொஞ்சம் தேவையானதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து நாற்பத்தஞ்சு போட்டிருக்கு இல்லையா, இது முப்பத்தி ரெண்டு ரூபா தான் போட்டிருந்தாங்க. புளி வந்து கால் கிலோ புளி, சாரி கால் கிலோ இல்லை இரநூறு புளிங்க. இரநூறு புளி வந்து ஐம்பத்தாறு ரூபா போட்டிருக்காங்க. அந்த நாலாவதா அஞ்சாவதா இருக்குது பார்த்தீங்களா, ஐம்பத்தாறு ரூபா பாருங்கள். இரநூறு கிராம் ஐம்பத்தாறு ரூபா. யாராவது எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், நம்ம ஊர்லேருந்து ஒரு கிலோ புளி ரெண்டு கிலோ புளி மொத்தமாக வாங்கிட்டு வந்தாலும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அம்மாட்ட கேட்குறேன், ஒரு கிலோ புளியே நூறுரூவா தான் நம்ம ஊரில், நீ என்ன ஐம்பது ரூபா அறுபது ரூபா சொல்லுதா கால் கிலோ அப்படின்னு சொல்லி கேட்குறா. சரி நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த என் நாட்டு சர்க்கரை அது எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த பெரிய இன்னொரு முழுசாக இருக்கிறது ஒன்று எடுத்திருப்பேன். அது என்னோடய ஹஸ்பண்ட் நேற்றே எடுத்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா இதுவும், அப்புறம் அந்த கட்டி கட்டியாக காமிச்சிருப்பேன்ல அந்த இதுவும் ரெண்டும் சேர்ந்து நூற்றி பத்து ரூபா. ஒரு பாட்டில் ஐம்பத்தஞ்சு ரூபா. அப்புறம் நெய், இந்த கோவர்தன் இந்த நெய் தான் அந்த டிமார்ட்லேயே இருக்கிறதுலே கம்மியான விலை பார்த்துக்கோங்க. மீதி எல்லாம்லாம் தாறுமாறாக இருக்கும் விலை. ஸோ நம்ம வந்து இந்த திருப்பு கோவர்தன் தான் எடுத்திருக்கோம். இது வந்து எழுபத்தஞ்சு ரூபா. அதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து நூறுரூவா தாண்டி இருக்குங்க. அதுக்கப்புறம் நான் எப்போதும் வந்து மங்கள்தீப் வாங்கிட்டு வருவேன். இந்த திருப்பு ச சைக்கிள்டு அகர்பத்தி வாங்கியிருக்கேன், இந்த சாம்பிராணி பற்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோவா வந்து மங்கள்தீப் வந்து மணக்க மாட்டேங்குது. உங்களுக்கு ஏதாவது பற்றி வந்து நல்ல மணக்கிற பற்றி நீங்கள் ஏதாவது நினச்சிருந்தீங்கன்னா அந்த கம்பெனியோட பேரை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க. எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு வீட்டில் அந்த பற்றிலாம் பொருத்தி வச்சா வீடு கம கம கமன்னு மணக்கணும்னு ஆசைப்படுவேன். நான் எதிர்பார்த்த அளவுக்கு இதுக்கு முன்னாடி வாங்கினது இல்லை. இந்த பற்றி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து வீட்டில் பவுட்ரு காலியாயிருச்சு. எப்போதுமே வந்து நம்ம பான்ஸ் பவுட்ரு தான் வாங்குவோம். இந்த திருப்பி என் வீட்டில் இருக்காங்கல்ல சின்ன பிள்ளைங்க, இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து ஹிமாலயா தான் வேணுமா சொன்னாலும் கேட்க மாட்டேங்குவோ. அதனால சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ தானே போட போகிறாவோ அவ இஷ்டத்துக்கே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஹிமாலயா பவுட்ரு இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா. ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பில்லில் பார்க்கலாம். நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபாங்க. ஹிமாலயா பேபி பவுடர் வந்து நூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா. இதுக்கு வந்து அந்த ஐநூறு கிராம் பான்ஸ் டால்கமே எடுத்துருக்கலாம். இங்கே நம்ம சொன்னால் கேட்குதுவோ. அதுக்கப்புறம் இந்த எண்ணெய் பாட்டில் வந்து சுபகாட், இது வந்து எழுபத்தஞ்சு ரூபாங்க. எம்ஆர்பி வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா போட்டிருக்காங்கல்ல, எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு தான் வாங்கினேன், நல்ல ஞாபகம் இருக்குது.
அப்புறம் பாத்ரூம் ஃப்ரெஷ்னர் என்ன இல்லாமல் மணக்கணும்னு சொல்லி ஆசை ஆசையாக தான் வாங்குகிறோம். எங்கே ரெண்டு நாளைக்கு மணக்கும், அதுக்கப்புறம் காணாமல் போயிடுது. இதுலேருந்து ரெண்டு ரெண்டாக எடுத்து எடுத்து அப்பப்போ போடுவேன். அப்புறம் ரஸ்க்கு, அது வந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபாங்க. பிரிட்டானியா ரஸ்க்கு எடுத்து காமிச்சிருவா. பிரிட்டானியா எலாச்சி ஃப்ளேவர் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாங்க. அப்புறம் ஓரளவுக்கு எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள், பிஸ்கெட்ஸ் போன திருப்பு வாங்காமல் வந்து என் பிள்ளைங்க பட்டிருக்க பாடு. ஆக்சுவலாக பிஸ்கெட் கொடுக்குறது நல்லதாக கெட்டதானே எனக்கு தெரியல, எப்படியும் கெட்டதாக தான் இருக்கும். ஒரு ஒருத்தங்க வந்து இந்த டிமார்ட்குள்ளே வீடியோ, இவங்க டிமார்ட்டோட ப்ரைஸ் எல்லாம் வச்சு ஒரு வீடியோ போட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து இந்த மொட்டை போட்ட மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து டிமார்ட் எல்லாமே ஒரு சூழ்ச்சியாக பண்ணுது, இருக்கிற பெட்டி கடையெல்லாம் காலி பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரியே தான் போடுதாங்க. மேபி இருக்கலாம். ஆனால் நம்ம அண்ணாச்சி கடையில் தான் வாங்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன். அவங்க எம்ஆர்பி ரேட்டுக்கு விற்கிறாங்களே, நமக்கு பத்து ரூபா காசு மிச்சமானா நமக்கு அது வந்து கொஞ்சம் லேசாக தானேங்க இருக்கும். அதனாலே நான் வந்து நம்மளுக்கு இப்போதைக்கு லாபம் ஏதோ அதை தான் பார்த்து ஓடிட்டுருக்கு. பார்ப்போம். இவ்வளோ தாங்க ஸ்நாக்ஸு. இந்த திருப்ப நான் ஸ்நாக்ஸ்க்கெலாம் எவ்வளோன்னு கணக்கு பார்க்கல. ஆனால் லாஸ்ட் மினிட்ல ஒரு பத்து பாக்கெட்டு இந்த பாக்கெட்டை தூக்கிட்டு வந்தேன். இது பிள்ளைங்க ரெண்டும் எடுத்தாங்க. அவ்வளோதாங்க. இது போக நாங்கள் வந்து ஸ்கூல் ஐட்டம்ஸும் வாங்கியிருக்கோம். இந்த ஸ்கூல் ஐட்டம் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு அதை வந்து நான் தனி வீடியோவாக போடுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான் friends. Thank you, bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.